Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தற்போது ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குங்க. சாரி, கடைசி 20 நாட்கள் இருக்குங்க. இந்த ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தலைவிதியை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மீன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நட்சத்திர வாரியாக ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரக நிலைகள் தான். கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. கிரகநிலைகள் மட்டும் நமக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். கிரகநிலைகள் நமக்கு சாதகமாக இல்லைன்னா நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால தான் அந்த டைம் வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்க சொல்லப்படுது. அந்த வகையில் மீன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க ஃபுல்லாக வீடியோ வந்து பாருங்க. உங்கள் ராசிக்கு இந்த 20 நாட்கள் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். மேச ராசியிலேருந்து கும்பராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மீனராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு ராகு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் வகரத்தோடு புதனோடு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறது மட்டும் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரக மாற்றங்களும் ஏற்படும். இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிற என்ன பலன் கிடைக்குங்கிறத கடைசி 20 நாட்களுக்கு தெரிஞ்சுக்குங்க.
பிறரையும் தன்னை போல் நேசிக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் துணிச்சலாக எதையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. துணிச்சலாக எதையும் செய்யும் போது எல்லா காரியங்களும் உங்களுக்கு முடித்து காரிய வெற்றியானது அடைய முடியும். அப்புறம் மற்றவர்களோடு இருந்த பகை நீங்கும். நீங்கள் துணிச்சலாக செயல்படணும்னா மேலும் மேலும் பகை வரும். துணிச்சலாக செயல்பட்டீங்கன்னா பகை நீங்கும். அதனால் துணிச்சலாக செயல்பட முற்படுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பூர்வீக சொத்துக்களில் சிக்கல்கள் இருந்ததுன்னா அது தீர்வதற்கு இப்போ நீங்கள் பஞ்சாயத்தை கூட வைக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய சிக்கல்கள் தீரும். அப்புறம் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே இந்த ஆகஸ்ட் 20 நாட்கள் கூடும். பணவரவு கூடக்கூடிய டைமில் பணவரவு சேமிப்பு பண்ணுவது ரொம்ப முக்கியம். பணவரவு சேமிப்பு வந்து பண்ணுங்க. அப்புறம் அரசாங்கம் மூலம் லாபம் வந்து உங்களுக்கு உண்டாகும். ஸோ அரசாங்கம் மூலம் உதவிகள் வேணும்னா தாராளமாக முயற்சி பண்ணுங்க. அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் எது மேற்கொள்கிறதா இருந்தாலும் மேற்கொள்ளுங்க. இந்த டைம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் சாதகமான பலனை கிடைக்க செய்யும். அதனால் தாராளமாக பயணங்கள் வந்து மேற்கொள்ளுங்க. அப்புறம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். ஸோ சுணங்கி கிடந்த காரியங்களில் வேகம் பெறுவதற்கு நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக ஸ்டெப் எடுங்க. அப்புறம் பூமி, வீடு, வாகனம் சம்மந்தமான இனங்களில் அதிக லாபம் கிடைக்கும். இதிலெல்லாம் கூட நீங்கள் உங்களோட முயற்சிகளை செய்யலாம். அதாவது தொழில் முறையாக நீங்கள் முயற்சி செய்யலாம். அதாவது தொழில் முறையாக எப்படி சொல்கிறேன்னா, இப்போ பூமி தொடர்பான தொழில் செய்கிறீங்களா முயற்சி பண்ணலாம். வீடு தொடர்பான தொழில் செய்கிறீங்களா முயற்சி பண்ணலாம். வாகனம் சம்மந்தமான தொழில் செய்கிறீங்களா முயற்சி பண்ணலாம். இப்படி இது தொடர்பாக எது நீங்கள் பண்ணாலும் லாபமானது உங்களுக்கு கிடைக்கும், லாபம் பெறுவீங்க. அந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த தோய்வு நீங்கி விறுவிறுப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழில் வந்து அடையும். அப்புறம் வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் எல்லாமே வந்து வசூலாகும். தொழில் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மொத்தமாக தீரும். ஸோ தொழில் தொடர்பாக நீங்கள் புதிய யுக்திகளை தாராளமாக கையாளலாம். தொழிலை தொடர்ந்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். ஸோ பணி தொடர்பாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையறதுனால பணி தொடர்பாக உங்களுக்கு என்ன உதவிகள் வேணாலும் உங்களுடைய சக ஊழியர்கள் கிட்ட, மேல் அதிகாரிகள் கிட்ட கேட்கலாம். ஒன்றும் பயம் இல்லை. ஸோ உத்தியோகத்துலேயும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் இந்த ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தை தொடர்ந்து அடுத்ததாக குடும்பத்தை வந்து பார்க்கலாங்க.
குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மரியாதையானது உங்களுக்கு கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு வந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளுடைய நலனில் மட்டும் அக்கறை காட்டணும். ஏன்னா பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பிள்ளைகள் வகையில் மட்டும் அக்கறை காட்டுங்க. ஸோ பிள்ளைகள் வகையில் அக்கறை காட்டலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது மோசமான விளைவை ஏற்படுத்தும். அப்புறம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடிதம் மூலம் வரக்கூடிய தாள்கள் நல்ல தாள்களாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து வந்து சேரும். கஷ்டங்கள் வந்து குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை வந்து தரும். அப்புறம் எதிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக செயலாற்ற வேண்டும். அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கணும். அந்த எண்ணத்துக்கு ஏற்பதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட முற்படுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் உருவாகாது. சிற்சில வாக்குவாதங்கள் மட்டும் இருக்கும். எதிலும் அளவோடு ஈடுபட்டு வந்தீங்கன்னா தொல்லைகள் உங்களுக்கு இராது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விடாபுடியாக செயல்பட்டிங்கன்னா சில வேலைகளை எளிமையாக முடிக்க முடியும். நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரலாம். யாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகளும் வந்து சேரும். அதனால் அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மீனராசிக்காரங்க உங்களுக்கு நட்சத்திரர் வாரியாகவும் ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் இப்படிதான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரர் வாரியாகவும் என்னங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வாங்க. ஸோ இது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாசிட்டிவ் விஷயம். அடுத்ததாக உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரங்க. உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் கடைசி 20 நாட்கள் பொதுவாக நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். எதிலும் சிறிதளவு ஆதாயம் ஏற்படும். மின் விரோதம் காரணமாக சில சங்கடங்கள் உருவாகலாம். இருந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு புலப்படும். இயந்திரங்களை உபயோகிக்கக்கூடிய பணியாளர்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது அவசியம். தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபட வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி ஈடுபட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அப்புறம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க, உங்களுக்கு ஆகஸ்டோடைய கடைசி 20 நாட்கள் தொழிலில் சிக்கல் உருவாகாது என்றாலும் சற்சில வாக்குவாதங்கள் இருக்கும். எதிலோ அளவோடு ஈடுபட்டு வந்தீங்கன்னா தொல்லைகள் ஈராது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம், பகைவர்கள் வந்து உருவாவாங்க. ஸோ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, விநாயக பெருமான தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா காரியங்கள் கைகூடும், மன கஷ்டம் நீங்கும், எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை மட்டும் மீன ராசிக்காரங்க ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் பண்ணுங்க. ஸோ ஆகஸ்டோடைய கடைசி 20 நாட்கள் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.